தஞ்சையில் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் எனர்ஜியோடு தேர்வு எழுத செவ்வாழைப்பழம், பிஸ்கெட் ஆகியவை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டது. தஞ்சை அரண்மனை வளாகத்தில் உள்ள பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இணைந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத சென்ற 159 மாணவிகள் பசியில்லாமல் இருக்கவும் உடனடி எனர்ஜி பெறவும் செவ்வாழைப்பழம், பிஸ்கெட் மற்றும் பேனா, பென்சில் ஆகியவற்றை வழங்கினர். ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் அச்சமில்லாமல் மகிழ்ச்சியாக தேர்வு எழுத மாணவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
தமிழகம் முழுவதும் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியிருக்கின்றன. இந்த நிலையில் தஞ்சை கீழராஜ வீதியில் உள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தேர்வெழுதும் 10ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை சார்பில் இன்று தேர்வுக்கு தேவையான எழுது பொருட்கள் இன்று வழங்கப்பட்டன. மேலும் அந்த மாணவிகள் நல்ல முறையில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டி அவர்களுக்கு பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. சந்தனம், குங்குமம், கல்கண்டு சகிதம் பன்னீர் தெளித்து அவர்களை இன்று வரவேற்று தேர்வு கூடத்தில் இன்று அனுப்பி வைத்து வாழ்த்துக்களையும் இன்று தெரிவித்துக் கொண்டோம்.